மருதமலை மாமணியே முருகையா.
ஹாய் mspan viewers, ரொம்ப நாள் ஆச்சு நம்ம சேனல்ல வீடியோ போட்டு. இப்போ விஜயோடைய கோட் படம் வெளியா இருக்கு. இதை வந்து ஏஜிஎஸ் நிறுவனம் தயாரிச்சிருக்கிறாங்க, vengatprabhu இயக்கியிருக்கிறாங்க. அது உங்க எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ இப்போ என்ன ஷாக்கிங் நியூஸ் வந்திருக்குன்னா, படம் ரிலீஸ் ஆகி முழுசா ஒரு நாள் கூட முடியல, அதுக்குள்ளேயும் ஒரு நாளுடைய வசூல் வெளியாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் நம்மளுக்கு வந்திருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஃபுல்லா பாருங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ இதுக்கப்புறம் கண்டினியூஸா கோட் படத்துடைய நிறைய அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்குது. அதை அடுத்தடுத்து நம்ம சேனல்ல பார்ப்போம். ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
தேவனின் குலம் காக்கும் வேலையா ஐயா.
கோட் படம் வந்து vengatprabhu இயக்கத்துல விஜய் நடிக்கிற ஏதோ முதல் படம். ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு ட்விட்டர் போஸ்ட் ரொம்ப வைரல் ஆச்சு. ஒரு 2014 வந்து விஜய் கிட்ட vengatprabhu வந்து ட்விட்டர்ல வந்து நம்ம எப்ப அடுத்த படம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியும் விஜய் வந்து சிக்னல் காட்டின மாதிரியும் ஒரு போஸ்ட் வந்து வந்துச்சு. ஸோ 10 வருஷம் ஆயிருக்கு ஒரு படம் பண்றதுக்கு. இது வந்து ஒரு பக்கா கமர்ஷியலா வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஆக்ஷனா இருக்கட்டும், சென்டிமெண்டா இருக்கட்டும், பக்கா கமர்ஷியல் படமா தான் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இது வரைக்கும் வந்த விமர்சனங்கள் எல்லாமே வந்து தேட்டர் ரியாக்ஷன் எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா படம் நல்லா இருக்கு அப்படின்னு தான் இருக்கு. ஸோ இன்னைக்கு ஃபுல்லா ரசிகர்கள் தான் படத்தை பார்த்துட்டு வந்து சொல்லியிருப்பாங்க. இருந்தாலும் சாட்டர்டே சண்டேல வர வியூஸ் ரிசல்ட்டை வச்சு பார்த்தா தான் தெரியும் படம் உண்மையிலேயே என்ன நிலவரம், என்ன கண்டிஷன்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதனுடைய யங் லுக்கா இருக்கட்டும், அதுக்கப்புறம் யுவன் சங்கர் ராஜா மியூசிக்கா இருக்கட்டும், சாங்ஸா இருக்கட்டும், எல்லாமே மிகப்பெரிய ஒரு அதிருப்தியை உண்டாக்குச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். விஜய் ரசிகர்கள் வந்து அதிருப்தியில இருந்தாங்க யுவன் சங்கர் ராஜா மேல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய செய்திகள் வந்துச்சு. ஆனா இப்ப படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் சாங்ஸ் எல்லாம் விடுங்க, பேக்ரவுண்ட் மியூசிக்கை பாருங்க, செம்ம ரீ ரெக்கார்டிங்லாம் மாசா பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் வந்துகிட்டு இருக்கு. நம்மளுடைய நண்பர்கள் படங்கள் பார்த்தவங்களுமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, படம் நல்லா இருக்கு, பேக்ரவுண்ட் மியூசிக் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நீங்களும் படத்தை போய் பாருங்க, உங்களுக்கு படம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம சேனல் கமெண்ட்ல சொல்லுங்க. ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி வந்த ஒரு 2 படம் ரொம்ப விமர்சனத்துக்குள்ளாச்சு. ஸோ இந்த படத்துல வந்து இந்த படம் நல்லா சக்சஸ் ஆகணும் அப்படிங்கிறதுல விஜயும் vengatprabhu ரொம்ப கவனமா இந்த ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க இந்த படத்துக்கு. ஸோ அதுபடி பார்த்தோம்னா இப்போதைக்கு வந்த ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் படம் நல்லாவே போய்கிட்டு இருக்கு. இருந்தாலும் சாட்டர்டே சண்டே வந்தா தான் தெரியும். ஸோ இப்போ எல்லாம் ஓவரால் எல்லாம் முடிஞ்சு இன்னும் ஒரு நாள் கூட முடியலை, அதுக்குள்ள வந்து ஒரு நாள் கலெக்ஷன் இவ்வளோ வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கணிப்பு சொல்றாங்க. இந்த படம் மொத்தமா வந்து ஒரு 120 கோடி கணிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது யார் சொல்றாங்க அப்படின்னா ரசிகர்களே சொல்றாங்க, இந்த படம் ஒரு 120 கோடி கிட்ட கலெக்ஷன் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இது ரொம்ப கம்மி தான், இதுக்கு மேலேயும் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கிறதா சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு வந்து இந்தியாவுடைய நிலவரமோ தமிழ்நாட்டுடைய நிலவரமோ தெரியல, பட் வெளிநாடுகள்ல ஓவர்சீஸ்ல பார்த்தோம் அப்படின்னா இந்திய மதிப்புக்கு 33 கோடி ரூபாய் அளவுக்கு இது கலெக்ஷன் பண்ணதா இப்போ இது வரைக்கும் வந்திருக்குது அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டுடைய கலெக்ஷனோ அல்லது இந்தியாவோட மொத்த கலெக்ஷனோ எவ்வளோன்னு சொல்லிட்டு இனிமே தான் நம்மளுக்கு தெரியும். நாளைக்கு கூட தெரிஞ்சாலும் அது சரியான ரிப்போர்ட்டா இருக்காது. சாட்டர்டே சண்டேக்கு அப்புறம் வர்ற ரிப்போர்ட் தான் நம்மளுக்கு வந்து கிளியரா இருக்கும். ஸோ ஓகே, நம்ம வீடியோல வந்து நம்ம கூட கனெக்ட்லேயே இருங்க. அப்பதான் அடுத்தடுத்த அப்டேட்ஸ்ல வந்து இந்த கோட் படத்துடைய ரிப்போர்ட்டை வந்து நீங்க தெரிஞ்சுக்க முடியும்.